வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Divya அவங்களோட தப்பை உணர்ந்து எஸ் நம்ம இதை பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சனிக்கிழமை எபிசோடில் செம்மையாக வாங்கி கட்டிக்கிட்டாங்க விஜய் சேதுபதி சார்ட்டேருந்து Divya. ஸோ இப்போ அந்த பர்டிகுலர் விஷயத்தெல்லாம் ஒரு இன்புட்டாக வந்து எடுத்துக்கிட்டு அவங்க வந்து நிறைய விஷயங்களை வந்து லைக் அனலைஸ் பண்ணி ஓகே நம்ம இந்த விஷயத்தை பண்ணியிருந்தோம் அப்படின்னா செம்மையாக இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பிக் பாஸ் ரூல்ஸை மதிச்சிருக்கணும். என்ன நீ சண்டை போட்டுக்கோன்னு சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனால் பிக் பாஸ் ஒரு விஷயத்த சொன்னால் அதை செய்யாமல் நம்ம தட்டி கழிச்சது தான் வந்து பெரிய ஒரு இஷ்யூவாக இருக்குது. அது நம்ம என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, ஜெயிலுக்கு போங்கன்னு சொன்ன உடனே ஜெயிலுக்குள்ளே போயிட்டு பிக் பாஸ் எனக்கு உடம்பு சரியில்லை, தலைவலிக்குது, எனக்கு பால் வேணும், அப்போ நம்ம பிக் பாஸ் கிட்ட சொல்லியிருந்தோம் அப்படின்னா ஜெயிலுக்கே பால் வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் லைக் பிரஜனா இருக்கட்டும், சாண்ட்ராவாக இருக்கட்டும், நம்ம இதை 3 பேரும் வந்து ஃபாலோ பண்ணலாம். ஒரு விஷயம் வந்து பிக் பாஸ் சொல்கிறாரு அப்படின்ற பட்சத்தில் ரூல்ஸ் அப்படின்னா நம்ம அதை வந்து ஃபாலோ பண்ணலாம். பட் மற்றபடி நம்மளுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஃபைட் பண்ணலாம். அதுக்காக என்ன வேணாலும் வந்து நம்ம ஒரு கண்டஸ்டன்ட் கிட்ட நம்ம பேசலாம் அப்படின்றத வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. பட் என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்னா ஒரு லிமிட்டோட வார்த்தைகள் விடாமல் நம்ம தேவைக்காக நம்ம வந்து பேசலாம், சண்டை போடலாம் அப்படின்ற மாதிரி ரியலைஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த வீக்கில் மேபி அவங்க வந்து இந்த பர்டிகுலர் இன்புட்டை கண்டிப்பாக ரிசீவ் பண்ணி சூப்பராக அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணாங்க அப்படின்னா 3 பேரும் இன்னும் லைக் ஸ்ட்ராங் பிளேயராக வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா பிக் பாஸ் அந்த விஜய் சேதுபதி சார் சொன்ன மாதிரி ஒரு 3 வாரத்துக்கு அப்படி தான் இருக்கும், அதுக்கப்புறம் பிக்கப் ஆகிடுவாங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறார். ஏன்னா கம்மு ஒரு எக்ஸாம்பிளாக வச்சு சொல்லியிருந்தார் வீக்கெண்ட் எபிசோடில். ஸோ இவங்க Divya சொன்னது வந்து அவங்க நிறைய இன்புட்ஸை வந்து எடுத்துக்கிட்டாங்க லாஸ்ட் வீக் நடந்தது. ஏன்னா அஃபண்ட் ஆகாமல் லைக் ரொம்ப கோவப்படாமல் நான் இப்படி தான் அப்படின்ற மாதிரி ஒரு ஆணவம் இல்லாமல் ஒரு விஷயத்தை நல்லா ரிசீவ் பண்ணி அனலைஸ் பண்ணி இனிமேல் நம்ம இப்படி இப்படி விளையாடலாம் அப்படின்ற மாதிரி 3 பேரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ எந்த மாதிரி ஆட்டம் இருக்க போகுது அப்படின்றத நம்ம இந்த வாரம் பார்க்கலாம். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.